ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாம் இன்றைக்கி பார்க்க போகிற சப்ஜெக்ட் கோஆப்ரேட்டிவ் லா, கூட்டுறவு சட்டம். ஸோ அதை தொடர்பான முக்கியமான கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டிஆர்பி எஸ்ஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே போல் வந்து டிசிஎம் படிக்கிறவங்களுக்கும், diploma in cooperative management D C M படிக்கிறவங்களுக்கும் இந்த சப்ஜெக்டை வந்து ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நேரடியாக நம்ம வந்து கொஷினுக்குள்ளே போயிடலாம். கேள்வி நம்பர் ஒன், ஒரு தொடக்க கூட்டுறவு சங்கத்தில் நிர்வாக சபைக்கு தேர்ந்தெடுக்கும் அங்கத்தினர்களின் எண்ணிக்கை? Not less than seven members and not more than twenty one members. ஏழுக்கு குறையாமல் மற்றும் இருபத்தி ஒன்றுக்கு மிகாமல். அதாவது ஏழுலேருந்து இருபத்தோருக்குள்ளே அத்தனை பேர் வந்து நிர்வாக சபைக்கு வந்து தேர்ந்தெடுப்பாங்க. Seven to twenty one members. இரண்டாவது கேள்வி, The government appoint managing director to, அரசு ஒரு மேலாண்மை இயக்குனரை பணியமர்த்த வேண்டியது? தலைமை சங்கம் ஒவ்வொன்றிற்கும், every apex society, every scheduled cooperative societies, அட்டவணையிடப்பட்ட கூட்டுறவு சங்கம் ஒவ்வொன்றுக்கும், அரசால் அறிவிக்கக்கூடிய அத்தகைய பிற பதிவான சங்கங்களுக்கும், such other registered societies as may be notified by the government, all the above societies, மேற்கண்ட அனைத்தும். ஸோ மேலே சொல்லியிருக்கிற மூணுத்தும் மூணு வகையான சங்கங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எம்டியை வந்து அரசு வந்து நியமிப்பாங்க. மூன்றாவது கேள்வி, நிர்வாக குழுவின் கூட்டங்கள் மற்றும் அதில் கலந்து கொள்ளாமை பற்றி தமிழ்நாடு கூட்டுறவு சங்கம் தமிழ்நாடு கூட்டுறவு சங்கம் வழிகளில் கூறப்பட்டுள்ளது. விதி ஐம்பத்தி எட்டு, ரூல் ஃபிஃப்டி எயிட். நான்காவது கேள்வி, தமிழ்நாடு மாநில கூட்டுறவு சங்கங்களின் தேர்தல் ஆணையரின் பணி என்பது? ஒரு கூட்டுறவு சங்கத்தின் தேர்தல் அட்டவணை தயாரித்தல், அனைத்து தேர்தல் நடத்தப்படுவதை கண்காணித்தல், வாக்காளர் பட்டியல் தயார் செய்தல், வழிகாட்டுதல் மற்றும் கட்டுப்படுத்துதல். ஆல் the above, மேற்கண்ட அனைத்தும். ஸோ மேலே சொல்லியிருக்கிற அந்த மூணும் பணியும் வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி எலெக்ஷன் கமிஷன் வந்து செய்வாங்க. ஐந்தாவது கேள்வி, நிர்வாக சபையின் சாதாரண கூட்டம் மூன்று மாதங்களின் குறைந்தது டேஷ் முறையாவது நடத்தப்பட வேண்டும். அதாவது குறைந்தது வந்து ஒரு முறையாவது வந்து கூட்டத்தை வந்து நடத்தணும். ஒன்று ஒன். ஆறாவது கேள்வி, நிர்வாக சபையின் சாதாரண கூட்டம் நடத்தப்பட வேண்டியதற்கான அறிவிக்கை டேஷ் முன்னதாக கொடுப்ப கொடுக்கப்பட வேண்டும். Not less than three clear days, மூன்று முழு நாட்களுக்கு முன் அந்த அறிவிப்பை தரணும். ஏழாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் தற்செயல் விடுப்பு பதிவேடு பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் தற்செயல் விடுப்பு பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும், ஒன் இயர். எட்டாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் தற்செயல் விடுப்பு விண்ணப்பங்கள் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு ஆண்டுகள். ஒன்பதாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் இதர விடுப்பு விண்ணப்பங்கள் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்று ஆண்டுகள், த்ரீ இயர்ஸ். பத்தாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் பணிப்பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். பதினொன்றாவது கேள்வி, Stock register of books and forms of a registered society shall be retained for dash. பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் புத்தகங்கள் மற்றும் படிவங்களின் இருப்பு பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பத்து ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பன்னிரெண்டாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தில் நூல் நிலைய புத்தகங்கள் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். பதிமூன்றாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் நூல் நிலைய புத்தகங்கள் வழங்கும் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பத்து ஆண்டுகள், டென் இயர்ஸ். பதினான்காவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் நிலைத்திராத இனங்களின் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஐந்து ஆண்டுகள், ஃபைவ் இயர்ஸ். பதினைந்தாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் அரசிடமிருந்து அல்லது மற்ற நிறுவனங்களிடமிருந்து பெற்ற உதவிகள், மானியங்கள் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக, பர்மனண்ட். பதினாறாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் தவணை தவறிய கடன்கள் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்று ஆண்டுகள், த்ரீ இயர்ஸ். பதினேழாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் மீட் மீட்புரிமை அடைப்பு செய்யப்பட்ட கடன்கள் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்று ஆண்டுகள், three years. Register of foreclosed loans. பதினெட்டாவது கேள்வி, Register of application and for arbitration and execution of the registered society shall be retained for dash. பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் தாவா மற்றும் நிறைவேற்றுவதற்கான விண்ணப்பங்கள் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பத்து ஆண்டுகள், டென் இயர்ஸ். பத்தொன்பதாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்தின் தவணை தவறிய அங்கத்தினர்களின் அசையா சொத்துக்களை சங்கம் ஏலத்தில் வாங்கியது குறித்த பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக, பர்மனண்ட். இருபதாவது கேள்வி, பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கத்திற்கு உரிமையான அசையா சொத்துக்களின் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். இருபத்தி ஓராவது கேள்வி, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு நைன்டீன் ஃபார்ட்டி நைன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, அட் Arbitration Act was enacted in the year. நடுவர் இசைவு தீர்ப்பு முறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. உரிமையியல் நடைமுறை சட்ட தொகுப்பு இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இருபத்தி நான்காவது கேள்வி, வைப்பிட்டு தொகை காப்புறுதி கடன் உத்தரவாத கழக சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கோஆப்ரேட்டிவ் பேங்க் மீன்ஸ் கூட்டுறவு வங்கி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வைப்பிட்டு தொகை காப்புறுதி கடன் உத்தரவாத கழக சட்டத்தில் அதற்கு கொடுக்கப்பட்டுள்ள அதே பொருளை உடையதாயிருக்கும். இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் தேயிலை தூள் ஏல மையங்கள் அமையப்பட்ட இடங்கள்? கோயம்புத்தூர், குன்னூர். இருபத்தி ஏழாவது கேள்வி, தேயிலை தமிழ்நாட்டில் கீழ்கண்ட எந்த மாவட்டங்களில் உற்பத்தி செய்யப்படுகிறது? நீலகிரி, ஊட்டி. இருபத்தி எட்டாவது கேள்வி, Green tea is a popular in பச்சை தேநீர் பச்சை தேநீருக்கு பிரசித்தி பெற்ற நாடு? சைனா. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, டீ எஸ்டேட்டுக்கு பெயர் பெற்ற இடமான மூணாறு எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கேரளா. முப்பதாவது கேள்வி, The Tamil Nadu Cooperative Societies Rules dash nineteen eighty eight deals with admission of associate member in a sugar mill. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் விதிகள் டேஷ் சர்க்கரை ஆலையில் இணை அங்கத்தினராக அனுமதித்தல் பற்றி குறிப்பிடுகிறது. நூற்றி எண்பத்தி ரெண்டு, விதிகள் நூற்றி எண்பத்தி ரெண்டு. முப்பத்தி ஓராவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் விதிகள் டேஷ் கடன் வழங்க அதிகாரம் பற்றி குறிப்பிடுகிறது. விதிகள் நூற்றி எண்பத்தி மூன்று. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? மேலாண்மை இயக்குநரானவர் சர்க்கரை ஆலையின் தலைமை நிர்வாகியாக இருத்தல் வேண்டும். பி நிர்வாகக் குழுவின் தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். Option C both A and B are correct. A மற்றும் பி சரி. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் விதிகள் நூற்றி எண்பத்தி ஒன்பது மேலாண்மை இயக்குநரின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றி குறிப்பிடுகிறது. முப்பத்தி நான்காவது கேள்வி, கூட்டுறவு சங்க பதிவுக்கான விண்ணப்ப படிவம் எண் ஒன்று இருத்தல் வேண்டும். கூட்டுறவு சங்க பதிவுக்கான விண்ணப்ப படிவம் எண் ஒன்றில் இருத்தல் வேண்டும். Form number one. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு பதிவு பெற்ற சங்கம் கடன் பெறலாம். A registered society shall borrow அரசிடமிருந்து, நிதி வங்கியிடமிருந்து. ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி. Both A and B are correct. முப்பத்தி ஆறாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் விதி டேஷ் அசையா சொத்துக்களில் நிதிகளை முதலீடு செய்தல் பற்றி குறிப்பிடுகிறது. ச விதி எழுபத்தி ஒன்பது. முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் விதி எண்பது நிலைத்தீராத இடர்பாடுகளை நிர்வகிக்கும் முறை பற்றி குறிப்பிடுகிறது. முப்பத்தி எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் விதி எண்பத்தி ஒன்று ஒரு அங்கத்தினர் அவரால் ஒரு எழுத்தராக பணி மேற்கொண்டதற்கு தொகை வழங்குதல் பற்றி குறிப்பிடுகிறது.
முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் விதி எண்பத்தி மூன்று சங்கத்தின் நிதியிலிருந்து வரவுக்கான தள்ளுபடி பற்றி குறிப்பிடுகிறது. நாற்பதாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் லிமிடெட் சென்னை இன் இணை தெரிவு உறுப்பினர்கள் இரண்டு. நாற்பத்தி ஓராவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம் லிமிடெட் சென்னையின் இணை தெரிவு உறுப்பினர்கள் இரண்டு. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம் லிமிடெட் சென்னையின் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மொத்த உறுப்பினர்கள் இருபத்தி ஒன்று. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் லிமிடெட் சென்னையின் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மொத்த உறுப்பினர்கள் இருபத்தி ஒன்று. நாற்பத்தி நான்காவது கேள்வி, தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் லிமிடெட் சென்னையின் இணை தெரிவு உறுப்பினர்கள் இரண்டு. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, தீர்ப்பாயம் என்பது டேஷ் கீழ் அமைக்கப்பட்டது மற்றும் அதிகார வரம்பை பெற்றதாகும். தீர்ப்பாயம் என்பது பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஒன்றின் கீழ் அமைக்கப்பட்டது, செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி ஒன். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, நெசவாளர் சங்கத்தின் முதன்மை நோக்கம் என்பது அங்கத்தினர்களின் உதவியுடன் கைத்தறி துணி அல்லது ஆடைகள் அல்லது துணிகளை உற்பத்தி செய்தல், உற்பத்தி செய்யப்பட்ட துணிகளை விற்பனை செய்தல். ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, பொறுப்பாட்சியர் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் பிரிவு டேஷில் குறிப்பிட்டுள்ள பொறுப்பாட்சியர் என பொருள்படும். பிரிவு நூற்றி பதினைந்தில் குறிப்பிட்டுள்ள பொறுப்பாட்சியர் என பொருள்படும். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, இந்திய ஒப்பந்தச் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் எந்த விதியின் கீழ் ஒப்பந்தத்தை முறைப்படி ரத்து செய்கிற நஷ்ட ஈடு பற்றி தெரிய வருகிறது? விதி எழுபத்தைந்து, செக்ஷன் செவன்டி ஃபைவ். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய ஒப்பந்தச் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் எந்த விதியின் கீழ் பொருட்களை கண்டெடுப்பவரின் பொறுப்பு வரும்? விதி எழுபத்தி ஒன்று, செக்ஷன் செவன்டி ஒன். ஐம்பதாவது கேள்வி, அனிமல் ஹஸ்பண்டரி இன்க்ளூட்ஸ் கால்நடை வளர்ப்பு என்பது ஆடு மாடு வளர்ப்பு, பால் பண்ணை, கோழி வளர்ப்பு, ஆல் the above மேற்கண்ட அனைத்தும். ஐம்பத்தி ஓராவது கேள்வி, அபெக்ஸ் சொசைட்டி மீன்ஸ் தலைமைச் சங்கம் என்பது ஒரு மாநில அளவிலான பதிவு செய்யப்பட்ட சங்கம், a state level registered society. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, Apex society extends to the தலைமைச் சங்கம் தலைமைச் சங்கம் எதுவரை நீண்டுள்ளது? ஹோல் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாடு முழுவதற்கும் பொருந்தும். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, இன்ஸ்ட்ருமெண்ட் மீன்ஸ் முறையாவணம் பத்திரம் என்பது உயில் அல்லாத ஒரு முறையாவணம், ஏ நான் டெஸ்டிமெண்டரி இன்ஸ்ட்ருமெண்ட். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, பூமியுடன் சேர்ந்துள்ளது என்பது attach to the earth means மரங்கள் மற்றும் புதர்களைப் போல பூமியில் வேறு வேரூன்றியுள்ள, சுவர்கள் அல்லது கட்டிடங்களைப் போல பூமியில் பதிக்கப்பட்டுள்ள அல்லது எதனுடன் சேர்ந்துள்ளதோ அதன் நன்மை தரும் வகையில் நிலையாக அனுபவிப்பதன் பொருட்டு அவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதுடன் சேர்ந்துள்ளது என பொருள்படும். ஆல் the above இவை அனைத்தும். ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, பின்வருவனவற்றில் அசையா நிலை சொத்து என முடிவு செய்யப்பட்டவை.
ஏ அடமான மீட்புரிமை, பி தோணித்துறை உரிமை உரிமை, சி கனிமங்கள் உரிமை, ஆல் the above மேற்கண்ட அனைத்தும். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, கனிமங்களை வெட்டி எடுப்பதற்கான உரிமை, right to enjoy immovable property, அசையா சொத்தை அனுபவிக்கும் உரிமை. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, ஹிந்து மேத் is Hindu மடம் என்பது ஒரு சட்டப்படியான நபர், a justice juristic person, a juristic person. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, வழிபாட்டுக்குரிய தெய்வ உருவத்திற்கான அர்ப்பணிப்பு சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு டேஷுக்கு உட்பட்டதாகும். பிரிவு நூற்றி இருபத்தி மூணுக்கு உட்பட்டதாகும். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்து தெய்வ உருவத்தை உயிருள்ளதாக கருதல் வேண்டும், ஆனால் கேள்வி இச்சட்டப்பிரிவு டேஷின் கீழ் கீழானதன்று. இச்சட்டப்பிரிவு ஐந்தின் கீழானதன்று. அறுபதாவது கேள்வி, தெய்வ உருவத்திற்கு சொத்தை மாற்றுதல் என்பது இந்த சட்டம் பொருந்தாது. This act does not apply. அறுபத்தி ஓராவது கேள்வி, கோர்ட் is நீதிமன்றம் என்பது சட்டப்படியான நபர் அல்ல, not a judicial person. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, மறுபயனு மறுபயனுக்கான ஓர் உடன்பாட்டில் தரப்பினர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு சொத்துக்களின் சில பகுதிகளை விற்பனை செய்யக்கூடாதென்று. இன்வாலிட், செல்லுபடியாகாது. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, சொத்துரிமை மற்றும் சட்டம் பிரிவு பத்து மற்றும் பனிரெண்டின் கொள்கைகள் முகமதி முகமதிப்பியர்கள் மற்றும் இந்துக்களால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி நான்காவது கேள்வி, உயில் என்பதில் தாயின் வயிற்றில் இருக்கும் டேஷ் அடங்கும். குழந்தை, சைல்டு. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, பின் வருவனவற்றில் அறக்கட்டளைக்கான கொடைகள் மருத்துவமனை கொடை, பி பெயர் குறிப்பிட் குறிப்பிடப்பட்ட சில பகுதிகளில் குடியிருக்கக்கூடிய இடமில்லாதிருக்கிற ஏழைகள் மற்றும் அறியாமையில் இருக்கிறவர்களின் அறிவை வளர்ப்பதற்கான ட்ரஸ்ட் அளிக்கப்படும் கொடை, சி அறியாமையை அகற்ற கல்வி அளிப்பது மற்றும் நோய்களுக்கான சிகிச்சை அளிப்பதை நோக்கமாக கொண்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு அளிக்கப்படும். ஆல் the above இவை அனைத்தும். அறுபத்தி ஆறாவது கேள்வி, the word house means வீடு என்ற சொல் கட்டிடங்கள், சார்ந்துள்ள கட்டிடங்கள், தோட்டம் மற்றும் முற்றம் இவை அனைத்தும். அறுபத்தி ஏழாவது கேள்வி, பிரிவுபடாத குடும்பம் அன்டிவைடட் ஃபேமிலி மீன்ஸ் ஒரே வீட்டில் வசிக்கும் குடும்பங்கள், family living in the same house. அறுபத்தி எட்டாவது கேள்வி, சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு நாற்பத்தி ஐந்து கொடைகள் அல்லது உயில் வழி கொடைகளுக்கு பொருந்தாது. அறுபதாவது கேள்வி, பொதுவான சொத்தில் உள்ள பங்கு கூட்டுரிமையாளர்களால் உரிமை மாற்றம் செய்யப்படுதல் பற்றி சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு நாற்பத்தி ஏழு குறிப்பிடுகிறது. எழுபதாவது கேள்வி, சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு அறுபத்தி மூணு ஏ அடைமானம் வைக்கப்பட்ட சொத்தின் மேம்பாடுகள் பற்றி குறிப்பிடுகிறது. எழுபத்தி ஓராவது கேள்வி, சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு அறுபத்தி ஏழு முன்மேயும் தன்மையதாகும். எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, நிலுவை என்பதனை டேஷ் என்பதனுடன் மட்டும் சேர்த்து படிக்காது டேஷ் என்பதனுடன் இணைத்து படித்தல் வேண்டும். நிலுவை என்பதனை வருவாய், பொதுத்தன்மை, பொரு பொருட்பிணைப்பு, பொறுப்பு அல்லது வாடகை. ஏ மற்றும் பி.
எழுபத்தி மூன்றாவது கேள்வி, குத்தகை என்பதன் சொற்பொருள் விளக்கம் சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு நூற்றி ஐந்தில் வழங்கப்பட்டுள்ளது. எழுபத்தி நான்காவது கேள்வி, வரைக்கட்டு நம்புறுதியாக கொள்ளப்பட வேண்டியது பற்றி சரக்குகள் விற்பனை சட்டம் பிரிவு பதிமூன்று குறிப்பிடுகிறது. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, விற்பனைக்கான ஒப்பந்தம் என்பது a contract of sale is மாதிரியின்படி விற்பனைக்கான ஒப்பந்தம். எழுபத்தி ஆறாவது கேள்வி, சரக்குகளின் விற்பனை சட்டம் பிரிவு பதினேழு மாதிரியின்படி விற்பனை பற்றி குறிப்பிடுகிறது. எழுபத்தி ஏழாவது கேள்வி, சரக்குகள் விற்பனை சட்டம் பிரிவு ஐம்பத்தி எட்டில் குறித்த வகையில் நிறைவேற்றப்படும் ஒப்பந்தத்திற்கான உரிமை வழக்கு என்பது எவரை சார்ந்தது? செல்லர், விற்குனர். எழுபத்தி எட்டாவது கேள்வி, டெலிவரி மீன்ஸ் ஒப்புவித்தல் என்பது உடைமையை ஆள் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு தம் விருப்பமாக உரிமை மாற்றம் செய்தல். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, தவறு என்பது ஃபால்ட் மீன்ஸ் முறையில்லா செய்கை தவறு, ஏ மற்றும் பி இரண்டும். எண்பதாவது கேள்வி, சரக்குகளின் விற்பனை சட்டம் பிரிவு நாற்பத்தி ஏழு விற்குனரின் பற்றுரிமை. எண்பத்தி ஓராவது கேள்வி, சரக்குகளின் விற்பனை சட்டம் பிரிவு ஐம்பத்தி ஏழு என்பது ஒப்புவிப்பு செய்யாமைக்கான இழப்பீடு. எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, சரக்குகளின் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பிரிவு ஐம்பத்தி ஏழு விலைக்கான உரிமை வழக்கு. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, ஆ என்பவர் மறுபயன் எதுவுமின்றி ஆ என்பவருக்கு ரூபாய் ஆயிரம் தருவதாக வாக்குறுதி அளிக்கிறார். வாய்டு, விழாலாதல். எண்பத்தி நான்காவது கேள்வி, ஆ என்பவர் ஆ என்பவரின் பணப்பையை கண்டெடுத்து அவரிடம் தருகிறார். ஆவுக்கு ஆ ரூபாய் ஐம்பது தருவதாக வாக்குறுதி அளிக்கிறார். ஒப்பந்தம். ஆ என்பவர் நூறு டன் எண்ணெயை ஆ என்பவருக்கு விற்க உடன்படுகிறார். எந்த வகை எண்ணெய் எண்ணெயை கருதினார்கள் என்பதை காட்ட ஒன்றுமே இல்லை. தேற்றமின்மையால் அந்த உடன்பாடு என்பது வாய்டு, விழா விழாலாதல். எண்பத்தி ஆறாவது கேள்வி, இந்திய ஒப்பந்த சட்ட பிரிவு மூன்று தெரி தெரிப்புகளை பற்றி குறிப்பிடுகிறது. எண்பத்தி ஏழாவது கேள்வி, ஒரு தெரிப்பு சம்பந்தப்பட்ட நபருக்கு தெரிய வருகிற பொழுது அது நிறைவேறுகிறது, கம்ப்ளீட். இந்திய ஒப்பந்த சட்ட பிரிவு நாலு தெரிப்பு எப்போது நிறைவேறுகிறது என்பது பற்றி குறிப்பிடுகிறது. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டு உரிமைகள் இறங்கு முறை பற்றி இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு நாற்பத்தைந்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொண்ணூறாவது கேள்வி, தன்னியல்பிலேயே அசாத்தியமாய் உள்ள செயல்முறை செயல் ஒன்றை செய்வதற்கான ஒரு உடன்பாடு என்பது செல்லுபடியாகும், வேலிடு. தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, ஒரு செயல் சட்டவிரோதமானதாகும் போது அந்த ஒப்பந்தம் வாய்டு, விழலாதல். விழலாதல் அப்படின்னா செல்லுபடியாகாத ஒப்பந்தம்னு அர்த்தம். தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, முழுவதும் நிறைவேற்றப்பட்ட ஒப்பந்தம் என்பது நிறைவேறிய ஒப்பந்தம், எக்ஸிக்யூட்டட் கான்ட்ராக்ட். தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, ஒன்றை செய்வதென்றோ செய்யாதிருப்பதென்றோ ஒரு தரப்பினர் சம்மதிக்கும் ஒப்பந்தம் என்பது எக்ஸிக்யூட்டரி கான்ட்ராக்ட், நிறைவேற்ற வேண்டிய ஒப்பந்தம்.
தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, கட்டுவாசகங்கள் வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கும் ஒப்பந்தம் என்பது வெளிப்படை ஒப்பந்தம், எக்ஸ்பிரஸ் கான்ட்ராக்ட். தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, சட்டப்பூர்வ அளவியல் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எவற்றின் தரமற்ற பயன்பாட்டிற்கு தண்டம் விதிக்கிறது? வெயிட் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ், எடை மற்றும் நிறை அளவுகள். தொண்ணூற்றி ஐந்து. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சோதனை மையத்தில் எடை மற்றும் நிறை அளவுகளை தரம் பார்த்தல் என்பது யாரால் நிர்ணயிக்கப்பட்டது? மத்திய அரசு. தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதி தொண்ணூற்றி ஆறு சில பிரிவு சங்கங்களின் அங்கத்தினர்களுக்கு மிகை ஊதியம் வழங்குதல் பற்றி குறிப்பிடுகிறது. தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, சேமநிதி என்பது சேமநிதியானது அந்த சங்கத்தில் ஒரு முழுமையாக சேர்ந்ததாகும். சேமநிதியானது எதிர்பாராத இழப்புகளை எதிர்கொள்ள திட்டமிடப்பட்டதாகும். எந்த அங்கத்தினர்களும் இதில் ஒரு பங்கு கேட்க முடியாது. மேற்கண்ட அனைத்தும், ஆல் the above. தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, பிரிவு அறுபத்தி எட்டு ஏ பி சி மற்றும் டி குறிப்பிடப்பட்டுள்ள அதன் கீழான வரம்பு வரம்புரைகளுக்குட்பட்ட வழிமுறைகளில் மட்டுமே ஒரு சங்கம் அதன் சேம நிதியை முதலீடு செய்ய வேண்டும். நூறாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதி நூறு சேமநிதியினை அந்த சங்கம் கலைக்கப்படும் போது தீர்வு பற்றி குறிப்பிடுகிறது. நன்றி, வணக்கம்.